இன்றைக்கி காலையில் சன் நியூஸில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. தலைவர் Rajinikanth அவர்களுடைய ரசிகர்களோட எதிர்ப்பு ஓவராக இருக்கிறதுனால அந்த செய்தியை உடனடியாக மாற்றிட்டு வேறு மாதிரி அந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து இரநூத்தி நாற்பத்தோரு படங்கள் வந்து ரிலீஸ் ஆகிருக்காம் தமிழ் படங்கள். அதில் வந்து பதினெட்டு படம் தான் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு விநியோகஸ்தர்கள் மற்றும் திரையரங்க உரிமையாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்களாம். இந்த படங்களை தயாரிக்கிறதுக்கு சுமார் மூவாயிரம் கோடிக்கு மேலே செலவாகி இருக்கும் நிலையில் படங்களோட தோல்வியால் சுமார் ஆயிரம் கோடி பக்கம் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்காம். இந்த செய்தியை வந்து முதல்ல அவங்க என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, தியேட்டர் ஸ்க்ரீனில் வேட்டையன் டைட்டில் இருக்கிற மாதிரி போட்டு அவங்க நஷ்டம் அப்படின்னு போட்டு அந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது வேட்டையன் படத்தால் தான் நஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் வந்து கிரியேட் செய்யப்பட்டது. அதனால தான் தலைவரோட ரசிகர்கள் அந்த கமெண்ட் செக்ஷனில் சன் நியூஸை கண்டபடி திட்டிகிட்டு இருந்தாங்க. உடனடியாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த வேட்டையன் படத்தை தூக்கிட்டு வேறு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதாவது எந்த ஒரு படத்தோட போஸ்டருமே இல்லாமல் தியேட்டர் போஸ்டர் மட்டும் போட்டு அவங்க வந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்காங்க. இவங்க வந்து எதற்காக அப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி, தலைவர் படத்தை போடும்போது தான் எல்லோரும் பார்ப்பாங்க, ஓ வேட்டையன் நஷ்டமா அப்படின்னு எல்லோரும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அப்படி பண்ணியிருக்காங்க. தலைவரோட ரசிகர்கள் கமெண்ட் செக்ஷனில் பூந்து விளையாடினதுனால இப்போ இந்த செய்தி மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. வேட்டையன் படத்தால் அறுபது சதவிகிதம் லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான தமிழ் படங்களில் ஒரு சில படங்கள் மட்டுமே லாபம் கொடுத்த படமாக இருக்குது. அதில் வந்து வேட்டையன் திரைப்படம் வந்து அறுபது சதவீத லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாக இருந்தது. அது பற்றி நான் தனியாகவே ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பட்டியலில், அதாவது எந்த படங்களுக்கெல்லாம் லாபம் அதிகமாக கிடச்சிருக்கு அப்படிங்கிற பட்டியலில் வந்து கோட் படம் இடம் பிடிக்கவே இல்லை. அது பற்றியும் நம்ம வந்து தெளிவாக அடுத்த வீடியோவில் பேசுவோம். இப்போ இந்த செய்தி மூலமாக சன் நியூஸ்காரங்களுக்கு தலைவரோட ரசிகர்களோட பவர் என்ன அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சன் நியூஸ் ஓனருக்கு நல்லா தெரியும். பட் அங்கே வேலை செய்கிறவங்க வந்து டூ கே கிட்ஸாக இருக்குமோ என்னமோ தெரில, அந்த அட்மின்லாம். அதனால தான் இந்த மாதிரி செய்தி வெளியிடுறாங்க.